Hi M R Tamil videos நேயர்களே, நான் உங்கள் யூடியூப் சுமன். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்? ஒரு பொதுவான ஒரு தகவல்களை பற்றி பார்க்க போகிறோம். அது என்ன தகவல் அப்படின்னு யோசிப்பீங்க. அது வேற ஒன்றும் இல்லை, நான் படித்த சில புத்தகங்களிலும் சிலரிடம் கேட்கப்பட்ட தகவலையும் இந்த வீடியோவில் நான் உங்களுக்காக தொகுக்கணும்னு ஆசைப்பட்டேன். அது என்ன தகவல் அப்படின்னு நீங்கள் யோசிப்பீங்க. அதை முழு அந்த தகவலை பற்றி முழுமையாக பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு தேவையான தகவல் முழுமையாக வந்து சேரும். மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம அனுப்புகிற நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். ஓகே, வீடியோக்குள்ளார போகலாம். அது என்ன தகவல் அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்பீங்கல்ல நேயர்களே, அது வேறொன்றும் இல்லை, பல்லி பல்லி விழும் பலன்களைத்தான் இன்றைக்கி நம்ம ஃபுல்லாக அலசி ஆராய போகிறோம். பொதுவாக ஜோதிட சாஸ்திரப்படி பார்த்திங்கன்னா பல்லி விழுற ஒவ்வொரு இடத்திற்கும் ஒவ்வொரு பலன்கள் உண்டு. அந்த முழு அனைத்து பலன்களையும் அலசி ஆராய்வதே இந்த வீடியோவில் நமது நோக்கம். பொதுவாக வீட்டில் பார்த்தீங்கன்னா பல்லிங்கிறது நிறைய இருக்கக்கூடியதான். எங்கள் வீட்டில் ஏகப்பட்ட பல்லிகள் இருக்குது. அது நம் நம் மீது விழுவது வந்து ஒரு இயல்பான ஒரு விஷயந்தான். ஆனால் வந்து ஒரு ஜோதிட சாஸ்திரப்படி பார்த்திங்கன்னா பல்லி வந்து நம்ம வீட்டில் நம்ம மீது விழுந்தோம்னா அது ஒவ்வொன்றுக்கும் ஒரு பலன்கள் உண்டு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் அது என்னென்ன பலன்கிறத நம்ம பின்வருமாறு பார்க்கலாம். நேயர்களே, பல்லி உடலில் எங்கு விழுந்தாலும் குளித்துவிட்டு விஷ்ணு, சிவன், விநாயகர் ஆகிய தெய்வங்களில் ஒரு தெய்வங்களை வழிபடுங்கள். முடியாதவர்கள் உங்கள் வீட்டு பூஜை அறையில் விளக்கு ஏற்றி சாமி தரிசனம் செய்யும். கை, இடது கால் ஆகியவற்றில் பல்லிகள் விழுந்தால் அன்றைய தினம் முழுவதும் மிகுந்த மகிழ்ச்சிக்குரிய தினமாக இருக்கும் என்பது ஒரு ஐதீகம். கை மற்றும் வலது கால் ஆகியவற்றில் ஏதாவது ஒரு இடத்தில் பல்லிகள் விழுந்தால் அன்றைய தினம் உடல் ரீதியாக ஏதாவது பாதிப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு என்பது ஐதீகம்.
நேயர்கள்.
மாதத்தில் பல்லி விழுந்தால் நீங்கள் வருங்காலத்தில் வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் உண்டாகும் என்ற அர்த்தம்.
நேயர்.
பகுதியில் பல்லி விழுந்தால் மிகவும் விலையுயர்ந்த பொருட்களான தங்கம், வைரம், ரத்தினம் போன்ற பொருட்கள் வாங்குவதற்கான நேரம் உண்டாகலாம்.
நேயர்கள்.
பகுதியில் பல்லி விழுந்தால் அவர்களுடைய பெற்றோருக்கு சில வருந்தத்தக்க செயல்களை நீங்கள் செய்வீர்கள். அது மார்பின் மீது பல்லி விழுந்தால் லாபம் கிடைக்கப்பெறும் நேயர்களே.
நேயர்.
இடது மார்பின் மீது பல்லி விழுந்தால் சுகம் கிடைக்கப்பெறும் நேயர்.
நேயர்களே.
பக்க கழுத்து பகுதியில் பல்லி விழுந்தால் காரிய வெற்றி உண்டாகும் நேயர்களே. வலது பக்க கழுத்து பகுதியில் பல்லி விழுந்தால் சிலருடன் பகை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு.
நேயர்கள்.
உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் நேயர்களே. இந்த வீடியோவை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு புது வீடியோவில் உங்களை மீண்டும் சந்திக்க வரை உங்களிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் யூடியூப் சுமன். வணக்கம் நேயர்களே.